கூட்டத்தினுடைய ஏற்பாட்டாளர், மாவட்ட இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளர் அன்பிற்குரிய தம்பி கேபிள் தா வேல் கணேசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வரவேற்புரையாற்றியிருக்கக்கூடிய மாவட்ட இளைஞரணியினுடைய அமைப்பாளர் அன்பிற்குரிய தம்பி ஆர் டி மதன்குமார் அவர்களே, துணை அமைப்பாளர்கள் அன்பிற்குரிய தம்பிகள் டிஜிஆர் மணிவண்ணன் அவர்களே, ஜி கே இனியன் அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் சிஎஸ்எஸ்டி சீனிவாசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய அன்பிற்குரிய அண்ணன் ஏ வி ஆறுமுகம் அவர்களே, வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அன்பு அண்ணன் முத்துசாமி அவர்களே, சாலை கணேசன் அவர்களே, கரிகால் சோழன் அவர்களே, செல்வம் அவர்களே, பட்டியலில் இருக்கக்கூடிய சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்திருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் அவர்களே, சென்னை மண்டலத்தில் இளைஞரணியை எழுச்சியோடும் அதே சமயத்தில் இளைஞரணி தம்பிகளை மகிழ்ச்சியோடும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திராவிட பேரரசர் அன்பு அண்ணன் தளபதி அவர்கள் கலைஞர் இருக்கின்ற காலத்தில் எவ்வாறெல்லாம் இந்த இயக்கத்தை இளைஞரணியை வழிநடத்த வேண்டும் என்று நினைத்தாரோ அந்த வகையில் இன்று ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் சிம்ம சொப்பனமாக ஆளுகின்ற மோடி அரசிற்கு அறிக்கைகள் விட்டு அரசியல் நடத்தாமல் களத்திலே இறங்கி இளைஞர்களை ஈட்டி முனைகளாக்கி அந்த இளைஞர்களை தமிழ்நாடு முழுவதும் மண்டலங்களாக பிரித்து அத்தனை மண்டலங்களிலும் ஒவ்வொரு துணை செயலாளர்களை நியமித்து அந்த மண்டல துணை செயலாளர்களுக்கெல்லாம் தலைமை தளபதியாக இன்று இந்த சென்னை மண்டலத்திற்கு, சென்னை பட்டணத்திற்கு அன்பிற்குரிய அண்ணன் ஜோயல் அவர்களை இங்கே மண்டல பொறுப்பாளராக நியமித்ததிலிருந்து சென்னை மாவட்டத்தில் இளைஞரணி வார்டு வாரியாக, பகுதி வாரியாக, மாவட்டம் வாரியாக பட்டி தொட்டி எங்கும் இளைஞரணி நடத்தாத நிகழ்ச்சிகளே இல்லை. இந்த இளைஞரணியை வீழ்த்துவதற்கு வேறு எந்த அணியும் இன்னும் முன்வரவில்லை என்கின்ற அளவில் இளைஞரணியை ஒட்டுமொத்த காப்பாளராக மாற்றி வருகின்ற நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் தூத்துக்குடி எஸ் ஜோயல் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய அண்ணன் சேர்மன் தனியரசு அவர்களே, தம்பி பகுதி செயலாளர் வைமா அருள்தாசன் அவர்களே, பல நேரங்களில் இந்த இயக்கத்திற்கு எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது பேச்சாளர்கள் எல்லாம் தூக்கி நிறுத்திய காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேச்சாளர்களில் தலை சிறந்த சொற்பொழிவாளராக இருக்கக்கூடிய அன்பிற்குரிய தம்பி நம்முடைய சைதை சாமி சாதிக் அவர்கள் பல முறை இந்த மாவட்டத்திற்கு வருகை தந்து உரையாற்றினாலும் கூட நாங்கள் பல முறை அவருடைய உரையை கேட்கின்ற ஒரு சூழல் இருக்கும். அந்த வகையில் இந்த கூட்டத்திலும், அதுவும் இளைஞரணி நடத்துகின்ற இந்த கூட்டத்தில் அவருடைய உரை வீச்சு எவ்வாறெல்லாம் இருக்கும் என்று நாங்கள் நினைத்து அதை கேட்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால் எங்களுடைய உரைகளை எல்லாம் சுருக்கமாக முடிக்க வேண்டும் என்றும் அந்த தம்பியையும் வருக வருக என வரவேற்று, அதே போல தலைமை கழக சொற்பொழிவாளர் தம்பி ரொமேரியா உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இளைஞரணி தளபதி காலம் தொட்டு இப்பொழுது இருக்கக்கூடிய நம்முடைய சின்னவர் காலம் தொட்டு எல்லா வகையிலும், அதாவது கலைஞர் தான் சொல்லுவாங்க தோல்வியே காணாத தலைவர் என்று. அந்த தோல்வியே காணாத தலைவரின் வரிசையில் இன்று நம்முடைய சின்னவர் அவர்கள் இதுவரை அவர் தொட்டதெல்லாம் வெற்றிதான். எல்லா தேர்தல்களிலும் வெற்றிதான், எல்லா போராட்டங்களிலும் வெற்றிதான். அது எதிர்க்கட்சியாக இருந்தாலும் ஆளும் கட்சியாக இருக்கின்றாலும் அவர் எடுக்கின்ற முன்னெடுப்பு என்றுமே வெற்றி வெற்றி என்கின்ற வகையில் அவருடைய பணி இந்த நாட்டில் இருக்கிறது. இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை இளைஞரணி சிறப்பாக ஒவ்வொரு பகுதியிலேயும் நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வருகிறார்கள். அதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இந்த பொதுக்கூட்டம் இருக்கிறது. இதையெல்லாம் சிறப்பாக முன்னெடுத்து செய்கின்ற நம்முடைய மண்டல பொறுப்பாளர் அன்பு அண்ணன் ஜோயல் அவர்களுக்கும், மாவட்ட இளைஞரணியுடைய அமைப்பாளர் அன்பு தம்பி மதன்குமார் அவர்களுக்கும், துணை செயலாளர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அன்பிற்குரிய தம்பி கணேசன் அவர்களுக்கும் எங்களுடைய மாதவரம் வடக்கு பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.